cool suresh அவர்கள் எங்க மேல பார்த்தாலும் நம்ம வந்து வந்து பேசுவான சேர்ந்து நடிக்கல. சீக்கிரம் காமெடி படத்துல இந்த படத்துல கூட நடிக்க ஒன்னா சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இல்லை. கிங்காங் அண்ணன் உண்மையாக நான் இப்போ சமீபத்துல கிங்காங் அண்ணனோட இது தன்னம்பிக்கையை பத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ணா, இந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்ததுன்னா நம்ம நினைச்ச இடத்த அடையலாங்கிறது கரெக்டா பேசுனீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே மாதிரிதான் சாலை கிராமத்துல எல்லாருமே நம்ம நம்பிக்கையோட தான் சுத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம இந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு நம்ம இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணா சீரியல் vijay சார் அவர் சீரியல்ல இருந்து படத்துல இருந்து நான் ரொம்ப காலமா பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். சிவா சுந்தர், சவுந்தர்னா சவுந்தர் கூட இப்போ ஒரு படம் பண்ணிருக்கேன். படம் வந்து அவர் வேற லெவலில் வேற லெவலுக்கு சரி கூட அவங்களோட ஒர்க் பண்ண ஆசை. ஏன்னா சினிமா சாலை கிராமத்துல மெயினா வந்து இசையமைப்பாளருக்கு இந்த நாள்ல வாழ்த்து சொல்றது ரொம்ப சந்தோஷம். இசையை பற்றி இப்ப அதிகமா யாருமே ஒரு மேடையில பேசுறதில்ல. அதாவது பேசிட்டு போன பிறகுதான் யோசனை வருது, ஆகா நம்ம இதை பத்தி பேசாம இருக்கோமே அப்படின்னு. ஆஹ் இசை வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு பெரிய உயிர்னு தான் சொல்றேன். ஏன்னா ஒரு இசை வந்து நம்ம ஒரு நடிகர் வந்து நடிக்கும் போதே இசையை சார்ந்துதான் நடிப்பு ஒரு ஃபீல்ஸ். அதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி ஒரு உண- உணர்வை வந்து மக்களுக்கு கொடுக்குறது. அதை வந்து முதல் முறையா நீங்க கொண்டு வந்து வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். தயாரிப்பாளர் மெயினா வந்து ஒரு படத்துக்கு தயாரிப்பாளர் வந்து நண்பரா கிடைச்சவருக்கு படமுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்த படம் அவங்களுக்கு வந்து பெரிய லாபத்தை ஏற்படுத்துது. அஹ் நாங்க ஒரு டீமா ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரு காமெடி படமா ஒர்க் பண்ணியிருக்கோம். படமுக்கு இறைவன் அருளால இந்த படம் பெரிய வெற்றியை கொடுக்கணும். நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி, thank you.